வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த பாடம் தயம்மம். எந்த மனிதர்கள் எல்லாம் யாரெல்லாம் தயம்மம் செய்யலாம், எந்த காரணங்கள் எல்லாம் ஒரு மனிதருக்கு இருந்தால் தயம்மத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம் இன்னைக்கு பார்க்க போறோம். சுருக்கமாக தயம்மத்தினுடைய காரணங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் 3 காரணங்கள். 3 காரணங்கள்ல ஏதாவது ஒரு காரணம் ஒரு மனிதரிடத்தில் இருந்தால் அவர் தயம்மத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் உழுவிற்கு பகரமாக. முதலாவது அஹதுஹா ஃபக்துல் மா, தண்ணீர் இல்லாமை. தண்ணீர் இல்லைன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல எங்கேயுமே தண்ணி கிடைக்கல அப்படின்னு ஒரு நிலைமை வருது அப்படின்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தயமம் செஞ்சுக்கலாம். அதுலேயும் உள்ள ஒரு சில சட்டங்களை சொல்லித்தராங்க. வக்து முடிவதற்குள்ள அந்த தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு உறுதியா தெரியுது. வலவு தயக்கனகு ஆஹிரல் வக்தி. உதாரணமா இப்போ நமக்கு லுகர் வக்துக்கு தண்ணி இல்லை. லுகர் வக்தினுடைய முடிவு எப்போ அப்படின்னு கேட்டால் 3:50 கிட்ட லுகர் வக்து முடிஞ்சிரும். ஒரு 3:45 கிட்ட அப்படின்னு வைங்களேன், ஒரு அசர் நேரம் நெருக்கமா லுகர் வக்து முடிஞ்சிரும். அப்படின்னு இருக்கும்போது நமக்கு உறுதியா தெரியுது ஒரு 3:30 மணிக்குள்ள நமக்கு தண்ணீர் கிடைச்சிரும் அப்படின்னு நமக்கு ஒரு 1 மணிக்கு தெரியுது, 2 மணிக்கு தெரியுது அப்படின்னா உறுதியா தெரிஞ்சா ஃபந்திபார்ஹு அஃதல், தயமம் செய்யக்கூடாது. தண்ணீருக்கு இவன் என்ன செய்யணும், காத்திருக்கணும். அல்லது உறுதியா தெரியல, ஒரு யூகத்தின் அடிப்படையில தெரியுது, ஒரு 3, 3:30 மணிக்கு தண்ணி வந்துடும், கரண்ட் வந்துடும், அல்லது ஏதோ தண்ணி யாரோ கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஊர்லயே வந்து தண்ணி இல்லை நம்ம இருக்கக்கூடிய ஊர்லயே அப்படின்னா எண்ணத்தின் அடிப்படையில ஒரு யூகத்தின் அடிப்படையில தெரியுது அப்படின்னா தயம்மம் செய்யறது பெஸ்ட்டு. அப்போ உறுதியா தெரிஞ்சா தண்ணிக்கு வெயிட் பண்றது பெஸ்ட்டு. உறுதியா தெரியல, வந்தாலும் வரலாம், வராம இருக்கலாம் அப்படின்னா தயம்மம் செய்யறது என்னது சிறந்தது அப்படிங்கிற முறையை நினைச்சுறாங்க, சொல்லித்தராங்க. அதே முதல் சட்டத்திலேயே சொல்லித்தராங்க. ஒருத்தன்ட்ட கொஞ்ச காலம் தண்ணி இருக்குது, நிறைய தண்ணி இல்லை, அந்த தண்ணியை வச்சு ஒரு உறுப்பையோ 2 உறுப்பையோ மாத்திரமே கழுக முடியும் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த தண்ணியை பயன்படுத்தணும். அந்த தண்ணியை பயன்படுத்திட்டு மீதம் உள்ள ஒழு அந்த தண்ணி இல்லாத காரணங்களுக்காக வேண்டி கால் கழுவ முடியல, மசகு செய்ய முடியல, அதுக்கு தண்ணி இல்லை, முகம் கழுவும் போதே காலியா போச்சு, கை கழுவும் போதே தண்ணி காலியா போச்சு, வேற தண்ணியே இல்லை அப்படின்னா மீதம் உள்ளதுக்கு நம்ம என்ன செய்யணும், தயமம் செஞ்சிருக்கணும். ஆக முதல் காரணம் தண்ணீர் இல்லை என்பதினால் ஒரு மனிதர் தயமம் செய்யலாம்.
வஸ்ஸானி, ரெண்டாவது, இஹ்தியாஜு இலைஹி லி அதஷின் முஹ்தரமின் வலவ் கல்பன். ஒரு பிராணி தாகத்தினால் தண்ணியின் பக்கம் தேவையாகிறது. தண்ணி வந்து ஒரு சொக்கு தான் இருக்குது நம்ம கிட்டயே, வேற எங்கேயுமே தண்ணி இல்லை. இந்த பிராணி ஆடோ மாடோ அல்லது கல்வோ கூட நாயோ கூட வந்து அந்த தண்ணிக்காக வேண்டி காத்து இருக்குது. அந்த ஒரு சொக்கு தண்ணி தான் இருக்கு அப்படின்னா அந்த தண்ணியை அந்த பிராணிக்கு நம்ம குடிக்க கொடுத்துட்டு நம்ம தயமம் செஞ்சுக்கணும். கொஞ்சம் தண்ணி தான் இருக்கு, அதன் பக்கம் இன்னொரு பிராணி தேவையாகுது அப்படின்னா அந்த நேரத்துலையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தயமம் செஞ்சுக்கலாம். ரெண்டாவது. மூணாவது காரணம், இதுல தான் நம்ம எல்லாத்துக்கும் இந்த காரணம் தான் அடிக்கடி வந்து போகக்கூடிய காரணம். மேலே சொன்ன காரணமோ ரெண்டாவது சொன்ன காரணமோ நம்ம நடைமுறையில் அந்த அளவுக்கு பார்க்க முடியாது. மூணாவது என்னது, தண்ணி இருக்குது ஆனா பயன்படுத்தினா ஏதாவது இடையூறு வந்துரும் அப்படிங்கிற நேரத்திலையும் நம்ம தயம்மம் செஞ்சுக்கலாம். ஹௌஃபு மஹதூரின் மின் இஸ்திஅமாலிஹி, அதை பயன்படுத்துவதினால் ஏதாவது வந்துரும் அப்படின்னு பயப்படுறான். உதாரணமா தலஃபி நப்சின், அல்லது தண்ணியை பயன்படுத்துறதுனால இறந்தே போயிடுவான், அந்த அளவுக்கு ஒரு குளிரா இருக்கு, ஒரு உடல்நிலை சரியில்லாம இருக்குது. அல்லது தண்ணியை பயன்படுத்தினா ஒரு சில டாக்டர் சொல்லியிருப்பாங்க, நீங்க இதுக்கு தண்ணியை பயன்படுத்தக்கூடாது, தண்ணியை பயன்படுத்தினா அந்த மருந்து வேலை செய்யாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மருந்தினுடைய மன்ஃபாத்து கிடைக்காமல் போகுது தண்ணியை பயன்படுத்தினா, மருந்தினுடைய அந்த பலன் கிடைக்காமல் போயிடும் அப்படின்னாலும் நம்ம என்ன செய்யலாம், தண்ணியை பயன்படுத்தாம தயமத்தை நம்ம பயன்படுத்தலாம். அல்லது தண்ணியை பயன்படுத்தினா நோய் கூடிரும் அப்படின்னு இருக்குது, அப்போ நம்ம என்ன செய்யலாம், தயமம் செஞ்சுக்கலாம். அல்லது தண்ணியை பயன்படுத்தினா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த புண்ணு ஆறுவது தாமதமாகும். ஒரு புண்ணு இருக்குது, தண்ணி படாம பார்த்தாதான் ஆறும், அப்ப புண்ணு ஆறுவது தாமரமாகும் அப்படிங்கிற நிலைமையிலும் கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தயமம் செஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்துல மூணு காரணங்கள். இந்த மூணாவது காரணத்தை பத்தி தான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். ஆக அந்த தண்ணியை பயன்படுத்தினா நமக்கு ஒரு நோய் வந்துடும், ஒரு காய்ச்சல் வந்துடும், அல்லது மருந்து வந்து வேலை செய்யாது, அல்லது புண்ணு வந்து சீக்கிரம் ஆறாது, அல்லது இருக்கிற காய்ச்சல் இன்னும் கொஞ்சம் அதிகமா கூடிரும், இப்படிங்கிற எந்த காரணம் வந்தாலும் அதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யலாம், தண்ணியை பயன்படுத்திக்கலாம். ஆக சுருக்கமாக மூணு, தண்ணீர் இல்லாத நேரத்துல தயமம் செஞ்சுக்கலாம், அல்லது தண்ணி இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, அது குடிக்கிறதுக்கு ஒரு பிராணி தேவையாகுது, அந்த நேரத்திலையும் தயமம் செஞ்சுக்கலாம். அல்லது தண்ணி இருக்குது ஆனா பயன்படுத்தினா உடல்நிலை பாதிக்கப்படும் அப்படிங்கிற நேரத்திலையும் நம்ம என்ன செய்யலாம், தயமம் செஞ்சுக்கலாம். அந்த மூணு காரணங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.